PALANI அருகே செயல்படும் அரசு துணை சுகாதார நிலையம் இடிந்து விழும் நிலையில் உள்ளதால் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள சின்னக்கலையமுத்தூரில் உள்ள அரசு துணை ஆரம்ப சுகாதார வளாகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு சின்னகலையமுத்தூர், சமத்துவபுரம், சுக்க நாயக்கன்பட்டி, வரதப்பன் நாயக்கன்பட்டி, விநாயக மில் காலனி சுற்றியுள்ள கிராமத்தை சேர்ந்தவர்கள் கர்ப்பிணி பெண்கள் இங்கு வந்து சிகிச்சை பெற்றும் மருத்துவ ஆலோசனை பெற்றும் செல்கின்றனர். இங்கு செயல்பட்டு வரும் அரசு ஆரம்ப துணை சுகாதார நிலையம் கட்டிடம் சுமார் 40 ஆண்டுகளை கடந்து செயல்பட்டு வருகின்றது. இதன் அருகிலேயே அரசு பள்ளியும் உள்ளதால் குழந்தைகள் மற்றும் நோயாளிகள் உள்ளே கட்டிடங்களின் மேற்கூரைகள் அவ்வப்போது பெயர்ந்து விடுவதும் இடிந்து விழும் நிலையில் உள்ளதாகவும் பாசனம் பிடித்தும் இடிந்து விடும் நிலையிலும் கட்டிடத்தின் சுற்றிலும் செடிகள் புதர்கள் உள்ளதாலும் அவ்வப்போது விஷஜந்துக்கள் உலா வருவதால் பொதுமக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். மாவட்ட ஆட்சியர் நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டுமெனவும் விரைவில் இந்த கட்டிடத்தை புதிதாக கட்டித்தர பொதுமக்கள் கோரிக்கை.